ஹாய் எல்கீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் வந்து இன்னைக்கு எங்கே போகிறோம்? எந்த கோயிலுக்கு போகிறோம்க்கா?
இருட்டுக்கல் முனியப்பன். இருட்டுக்கல் முனியப்பன்.
இருட்டுக்கல்.
இருட்டுக்கல்.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இருட்டுக்கடை அல்வா. எனக்கு அவன் இந்த அக்கா சொன்னது அப்படித்தான் கேட்டுச்சு. ஓகே அல்கீஸ், என்னோட தம்பியை இங்கேயே விட்டுட்டோம். தம்பி தம்பி என்னடா சோகமாக எங்கள் அக்காவை பார்த்துட்டு இருக்கிற?
ஏண்டி தங்கம் உனக்கு போடுறடி தங்கம் இது.
எல்லாம் கிளம்பிட்டோம். என்னன்னா நம்ம கிரிமாமா ட்ராவல்ஸில் தான் போகிறோம். ஸோ ஓனா வந்து எங்கள் மாமனார் ட்ராவல்ஸ் வச்சுருக்காரு. ஸோ அவர் தான் வந்து எங்களுக்கு டிரைவர். இன்றைக்கி அவரோட வண்டியில் தான் நம்ம போகிறோம். கிரிமாமாவோட அம்ச்சி வந்து கூட வந்தாங்க. சரி அவங்க வர்றாங்களேன்னு நடந்து வந்தால் வண்டி வந்துச்சுன்னா ஆயா ஏறி போயிடுச்சு. நான் எந்த ஸ்லாங்கில் சொல்கிறது, எங்கள் ஸ்லாங்கில் சொல்கிறதா, இல்லை பாட்டி சொல்கிறதா, இல்லை அவா சொல்கிறதே தெரியல. பாட்டினே வச்சுக்கலாம், இதை தான் தமிழ் வேறு. ஸோ அப்போ கிரிமாமாவோட பாட்டி இருப்பாங்களே, ஏய் இங்கே இருக்கேன். ஒரு வழியோ அங்கேருந்து நடந்து ட்ராவல்ஸ்க்கு வந்தாச்சு. எங்கள் அத்தை மாட்டுக்கு கழுநீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எங்கடா அக்கா, நானும் எங்கடா கதவை காண பார்க்குறேன், கதவு இந்த பக்கம் இருக்கேன். ஆமாடி வாங்கினீங்களா? வாங்கலையா?
இல்லை வாங்கலை.
கடைசியா
போறப்ப வாங்கிட்டு போயிடலாம்.
ம், வாங்கலை.
தண்ணி கேனே இன்னும் வாங்கல.
இது அங்கேயே வச்சுக்கலாம்.
வாட்டர் பாட்டிலாச்சும் எடுத்து வச்சோமா?
சொம்பு எடுத்து வச்சாச்சு. ஏ முக்கி நவரு
எல்லாம் எல்லாம்
ஆமாடி, கால் வேற தங்கிடுச்சு.
அந்த சேப்பு நவுத்து பழம் இருக்குது சாமி.
ஏமா
வாங்க தாங்க. ஏய் அடா இப்படி.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வீடியோ எடுக்கணும். ஆ
ஹலோ, இந்த பாட்டில் வச்சு ரசம் கீழே வச்சு உடம்பு சரியில்லை.
ஹாய். ம்
ஆமாடி
கீழே இங்கே வைக்கிறேன் பாரு.
நான் உட்காரணும்.
ம்
இங்கே பாரு, இங்கேயே இருக்கு.
இடம் முடிச்சிட்டேன்.
எடுத்துங்க பொட்டி இல்லை.
கேட்டேன்.
டாடி தருவீங்களா?
வண்டியில வேணா உளுந்து பிறண்டுக்க.
அதான் வண்டி தர மாட்டேன் நீங்களே.
ஏ நான் தான் பெட்ல ஜெயிச்சேன். வர வர வர
எங்க டேடிட்ட
எப்படின்னு தருவாரு.
நான் தான் பெட்ல ஜெயிச்சேன்.
எங்க மாமாட்ட வண்டி ஓட்டுறதுக்கு வண்டி கேட்டாரு, அசிங்கப்பட்டாரு.
அசிங்கப்பட்ட சேகரமாவேன்.
சேகர் மகன் சேகர் கட்டி அசிங்கப்பட்டான்.
அசிங்கப்பட்ட.
என்ன இவ்வளோ க்ரௌடாக இருக்கு?
ம், கூட்டம் இன்னைக்கு
நீங்க எப்போ வந்தீங்க கடைசியா? 25 வருஷமா? என்ன கோயிலில் சாமி பாட்டு ஓடாம தளபதி பாட்டு ஓடிட்டு இருக்கு. அலிகீஸ், நான் இப்போ வந்து எங்கள் எல்லாரும் வந்து பொங்க வச்சுட்டு இருக்காங்க. நான் வந்தோடனே ஒரு மனசுக்குள்ள ஒரு வைபாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி சுற்றி வரோம். ஒரு ஆயிரக்கணக்கான வேண்டுதல் நிறைவேறிக்கு அழகீஸ். இது வந்து ஒரு இவ்வளோதான் பாட்.
சின்ன ஒரு பகுதி தான் பாட்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு 1000 பொம்மைங்க இருக்கும். இது ஃபுல்லுமே வந்து வேண்டுதல் வச்ச பொம்மை.
ஸோ இது எல்லாமே வந்து இப்போ என்னன்னா டாக்டரு, போலீஸு, அப்புறம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் பேர் பேராக இருக்கும். இந்த குழந்தைங்களுக்குலாம் சப்போஸ் ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அது ரெடியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயம் அங்கே பாருங்க. அங்கேருந்து இதெல்லாம் பழசு, கலர் போயிருக்கா, இதெல்லாம் பழசு. எனக்கு இதை பார்த்தோன்னே பேச்சே வரல. நான் வாட்டுக்கு அப்படி சுற்றி வந்துட்டேன். நான் அது வரைக்கும் vlog மாதிரி எடுத்துட்டு இருக்கலாம்னு நினச்சேன். பட் அவ்வளோ வைபாக இருக்குது, பார்க்கறக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்புறம் அப்படின்னு தான் அந்த பக்கத்துல போய் காமியா, இதுவும் ஒரு பார்ட்டு தான். அந்த குழந்தை வரம் வேணும், அப்புறம் தாலி சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்னு சொல்லி தாலியெல்லாம் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் இவ்வளோ இருக்கும் அழகேஷ். ஸோ எனக்கு அதை பார்த்து நான் இது மாதிரி நிறையா கோயிலுக்கு போயிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு வைபை நான்
என் லைஃப்பில் எதிர்பார்த்தது கிடையாது லைஃப். நானும் அப்படி தான்.
உணர்ந்ததே இல்லை. அப்புறம் வீடுக்கு பாருங்க, அங்கே எல்லாமே டெரஸ் வீடு.
ம்
ஸோ வீடு, காரு, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே என்ன சொல்றேன்னே தெரியல, அவ்வளோ இருக்கு பைத்தியம்.
ம்
ஸோ அதனால இது பேர் வந்து என்னடா பேரு?
இருட்டுக்கல் முனியப்பன் சுவாமி கோவில்,
இது வந்து சேலத்துல இருக்கு, ஏற்காடு அடிவாரம்.
வீராணம் வீராணம் வீராணம்.
பொங்கல் வைக்க, பொங்க வைக்க போறியா? போ,
பொங்கல் வைக்க உங்களுக்கு தான்
என்னை கூப்பிட்டாங்க.
ம் சரி வாங்க.
கூப்பிடுறாங்க. போனா
சரி அழகி, பொங்க வைக்க கூப்பிடுறாங்களா, நான் போயிட்டு வரேன். வீடு அது இப்போ நீங்க வேண்டுதல் வைக்க வந்தீங்களா?
அங்க போயிட்டு இருக்காரு.
வேண்டுதல்
வேண்டு வச்சதை இது பண்ண வந்திருக்காங்க, செய்ய வந்திருக்காங்க.
ஐயா நானும் போய் தாத்தா பார்த்துட்டு வரேன்.
என்ன
ஐயா போய் தாத்தா பார்த்துட்டு வரேன்.
கோயிலுக்கு வராமல் வேண்டுதல் வச்சுருக்காங்களாமா.
ஐயா போய் தாத்தாவை பார்த்துட்டு வரேன்.
எங்க அத்தை வந்து கோயிலுக்கு வராமையே வேண்டுதல் வச்சு நடந்திருக்கு. வேற லெவலு. எங்க யாரையும் காணத்த
தூக்கம்
அலால நல்லாவே. ஐயப்பனுக்கு விருந்து.
காணிக்கை கொடுக்குறோம்.
ஆமா, சாரி,
எங்கள் அம்மாவோட வேண்டுதல் வேண்டுதல்.
நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டோம் முனியப்பன் கிட்ட. எப்பவுமே சாமி கும்பிட்றதை எடுக்க முடியாது, ஏன்னா நம்ம மும்முரமாக வேண்டிட்டு இருப்போம்ல. அதனால இப்போ வந்து கோழி வந்து கொடுக்கறதுக்கு போகிறோங்க. ஒரு கேராக தான் இருக்குது, மனசுக்கு சந்தோஷமான இருக்குது. ஒரு அது பாவம், சாப்பிட்றப்பெல்லாம் தெரியாது, பட் பாவமாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் ஏன்னா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கோழி வந்து கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கோழி க்ளீன் பண்ணுறதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது. நான் எப்படி தாண்டுவேன்?
ஆமே. ஸோ ஆனால் கோழி க்ளீன் பண்ணி இங்கே தான் தருவாங்க.
இருக்கிறதுக்குள்ள இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இது வந்து எங்கள் டேடிக்கு ஸ்பெஷலாக ரெடி ஆயிடுச்சு.
ஓ ஸ்பெஷல். என்ஜாய்.
மஞ்சள் பொடி
ஏமா ஓ மஞ்சள் பொடி. ஏமா இல்லை கடைசியாக மஞ்சள் தூள் போடுற? ஏன் ஸ்டார்டிங் மஞ்சள் தூள் போடு.
எது ஞாபகம் வருதா அப்போ போட்டுக்குவோம்.
ஏ
அத்த உப்பு.
உப்பு எல்லா வேலையும் பண்ணுது.
ஆனா பாக்குறதுக்கு டெம்டாது.
அப்படி போதும் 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 போதும். குழம்பு இல்லை,
வறுவல் போதே வேகும்.
அதான் அடி பிடிக்கும் இந்த குண்டா, மெலிசான குண்டா அடி
போதும்
புரியுதா? குண்டா அடியில
போதும்.
மாமா உங்களுக்கு குழம்பு வேணுமா, வறுவல் வேணுமா, கிரேவி வேணுமா?
ஏதோ ஒண்ணு பசிக்கு
எனக்கு பசிக்குது இப்ப.
எதை கொடுத்தீங்கனாலும் திம்போம்.
அப்படியே கூட நின்றுட்டு எங்கள் அப்பா. இப்போ அம்மா குழம்பு வைக்க போறீங்களா?
ஊத்திட்டாங்க, தண்ணி இஷ்டத்துக்கு ஊத்துறாங்க.
ம் ம்
இல்லம்மா அது வெந்துக்கும்.
அடியில அடி பிடிக்கும் அப்படியே, புரியுதா இல்லையா? இது விறகு அடுப்பு அனல் கம்மி பண்ணியே இது பண்ண முடியாது.
சரி போதும், ஊத்திடாதீங்க. இன்னைக்கு இல்ல, நான் தான் இப்போ நாட்டுக்கோழி குழம்பு பண்றேன். எங்க அத்தை லேயர் நேரத்துக்கு
இந்த அடுப்பு மேலே கிட்ட துண்டை கொண்டாமா.
வெற்றிகரமாக வந்து நம்மளோட ஃபுட்டு வந்து ரெடி ஆகி எல்லாம் ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்றோம். குட்டி பையன்ல, ஸோ வைப்ல இருக்கான். ஸோ என்னோட நாட்டுக்கோழி குழம்பு வருது.
இடம் இருக்குதுல்ல?
போதும், நான் இப்படியே சாப்பிட்டுக்கிறேன்.
அதான் இல்லை, நான் உட்கார்றேன்.
அத்தை பரவாயில்ல, நான் போட்டு நான் எனக்கு
இல்ல, அந்த பையன் வெறும் தக்காளி குழம்புல சாப்பிடுவான்.
பரவாயில்ல.
ஆஹா, நீ சிக்கன் குழம்புல சாப்பிடுவ.
சரி வேணாம் வேணாம் வா.
அத்தை உன் பிளேட்ல சாப்பிட வேணாமா?
இல்லை இல்லை ஆ
ஆ, ஆ, இந்தா.
அவரே பின்ன என்ன விடுற தம்பி, பின்ன என்ன விடு.
ஆமாடி,
ஆ அவ்வளோதான்.
இலையை மாட்டிட்டாங்க. நானும் அவனும் ஒரு
இல்லப்பா, அவன் தக்காளி குழம்புல சாப்பிடுவான்பா.
தக்காளி குழம்பா? உனக்கு தக்காளி குழம்பே செய்யலையே,
ஆமா, யார் சொன்னாங்க தக்காளி குழம்பு வச்சிருக்கிறோம்?
ஏமாத்துறாங்க போ.
எனக்கு தெரியும்.
சூப்பர் சூப்பர். அக்கா குழம்பு மேலே ஊற்றணும். சி, அது எது மேலே?
ஓ சாப்பாடு மேலே ஊற்றணும்.
சாப்பாடு மேலே ஊற்ற. இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு. இது நான் வச்சது, அது வந்து எங்கள் மாமியார் வச்சது. ரிவ்யூ எதுக்குன்னு எனக்கு ஒரே பீஸ் மட்டும் வைங்க மாமா.
அவனுக்கு அவனுக்கு
நானே கறிச்சு குழம்பு சாப்பிடுறது பெருசு,
பீஸ் மட்டும் வை, குழம்பு வேண்டாம்.
வெறும் குழம்பு சாப்பிடுறது பெருசுப்பா.
போதும் போதும் போதும், அவனுக்கு வேண்டாம், போய்க்காது. எது நல்லா இருக்குதுன்னு பார்க்கலாமா?
கையறா.
எதுவுமே ஊற்றலையா?
இது வந்து மசால் வாசம் அடிக்குது.
நான் போதும் ஆமாம்.
இது வந்து என்னோட குழம்பு தான் சூப்பராக இருக்குது.